பாடல்கள்லாம் இருக்கும். நீங்க கேட்பீங்க, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நம்ம அது அவர் கூட தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இல்ல, எனக்கு அவர் அவர் கூட இருக்கும்போது அது வேற ஒரு உலகம். இந்த படங்கள்ல இருக்கக்கூடிய சில வசனங்கள், முக்கியமான வசனங்கள்லாம் அவர் ஸ்டூடியோல நான் உட்காந்து எழுதுனேன். ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கும் உள்ள நான் ஸ்டூடியோல ஒரு உட்காந்துருக்கேன். ஒரு தடவை கேட்டார், கிராஸ் பண்ணும்போது என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டார். வசனம் எழுதிட்டு இருக்கேன் பாடம். சரின்ட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு அனுபவம் எனக்கு அவர் கூட இருக்கும்போது எப்படி சொல்றது, ஒரு சன்னிதானத்துக்குள்ள இருந்தால் எப்படி இருக்கும், அதான் அதுதான் ஒரு ஒரு சொல்றதுங்க. நான் ஸ்கூல் டேஸில் நான் ரஹ்மானுடைய ஃபேன். ஒரு மெச்சூர் ஒரு ஒரு கட்டை தாண்டும் போது, ஸ்கூல் தாண்டி வரும்போது வேற படிப்பு வரும்போது இளையராஜா இசை கேட்கும்போது உங்களுக்கு வேற ஒரு பரிணாமத்தில் கொடுக்குது. ஒரு இசை துள்ளல் அது வேற வேற விஷயங்கள் கொடுக்குது.
இருந்தாலுமே வந்து நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தானே சார் நம்ம படம்.
இல்லை இல்லை நான் என்ன என்னால் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னால் அவர்கிட்ட மியூசிக். நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ சொல்றீங்க, மாடர்ன் லவ் சென்னைன்னு ஒரு ஆல்பம் நீங்கள் பா பார்த்துருப்பீங்க. அதில் மற்ற நாலு இசையமைப்பாளர்கள் இருந்தாங்க. அதில் யாருக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு அது தெரியும். இளையராஜாவோட இசை நீங்கள் இது வரைக்கும் கேட்காத பரிணாமத்தில் அந்த இசை இருந்திருக்கும். நாங்கள் என்ன கேட்குறோமோ அதை தான் அவங்களால வெளி வெளிக்கொண்டு வரணும். நான் ஒரு விஷயம் எனக்கு இப்படி வேணும் அப்படின்னு நான் சொல்லணும், இன்புட் கொடுக்கணும். அப்போதான் ஒரு கலைஞனுக்கு அதை திருப்பி கொண்டு வரணும். இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு சீன் கேட்குறீங்கன்னா, ஒரு க ஒரு கதாசிரியர், நான் கதை எழுத நிறைய இடம் போயிருக்கேன். போகும்போது அவங்க சார் இப்படி இருந்தால் நல்லா, இன்னும் இதை விட அப்படின்னா தான் எனக்கு ஒரு பெட்டர்மெண்ட் தெரியுது. ஒரு கதாநாயகன் நான் கதை சொல்ல போறேன். அந்த கதாநாயகன் சார் இதோட எனக்கு யூனிக்கா யூனிக்கான்றார். நான் இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கேன் அவர்கிட்ட உட்காந்த இடத்துல பத்து லைன் சொல்றேன், பதினோரு லைன் இது யூனிக்கா இருக்கு ஓகேன்னு. ஸோ நம்ம சொல்லணும் அவர்கிட்ட விஷயங்கள்.
சார் இப்போ வெற்றிமாறன், பாலா சார், மிஸ்கின் அவங்களுக்குலாம் வந்து ஒரு மாதிரி பேட்டர்ன்ல இருக்கும் மியூசிக்கு. இந்த பேட்டர்ன் வந்து அது எப்படி சார் அது?
இது வந்து ஒரு சூழல் தான் சார் காரணம்.
ஆ
இந்த நம்ம என்ன சூழல் அங்கே போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ அந்த சூழலுக்கான இசை தான் நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? நம்ம நம்ம அங்கே நம்ம அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல இருக்கு. நம்ம அங்கே சொல்லக்கூடிய சூழல், நம்ம ஏன் இப்போ காட்சியை விரிவுபடுத்துகிற சூழல் இருந்து இருக்கும்போது இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் உங்களுக்கு அங்கே திருப்பி கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதான் எனக்கு கிடைச்சது.
சார், இப்போ இந்த படத்தோட சாங்ஸ் ரிலீஸ் பண்ணுறப்ப ஹீரோயின் மேடத்தை வச்சுட்டு ட்ரோல் பண்ணி ஓட்டுனாங்க. அதை பார்க்க எப்படி இருந்துச்சு?
அது நான் நிஜமாவே தவறுன்னு தான் சொல்லுவேன். அது எப்படி சொல்றது, ஒருத்தவங்களை ட்ரோல் பண்ணுறதுன்றது அது தனிப்பட்ட வரையும். பட் ஆனால் அது பப்ளிக் இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு சோசியல் சமூகத்துக்குள்ள ஒரு சோசியல் மீடியான்னு வந்துட்டோம். ஆனால் நம்ம இன்னைக்கு சமூகமாக இருக்குமான்னு கேட்டால் அது நிஜமாவே இல்லை. அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம் தான் நிஜமாவே. எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம நீங்கள் இன்னைக்குன்னு இல்லை, நீங்கள் பல நீங்கள் எண்பது காலகட்டங்களில் நம்ம இருந்த சார் ஹீரோக்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம நம்ம இன்னைக்கு காலகட்டங்களை யோசிக்கும்போது நம்ம இவனா ஹீரோவான்னு தான் நம்ம யோசிக்கக்கூடிய நிலைமை. அப்போ இன்னைக்கெல்லாம் வந்திருந்தா என்ன யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இருக்கும். அது ட்ரோலிங்ன்றது அவங்க மனநிலை. பட் அது பார்வை தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன் நிஜமாவே.
சார், இப்போ
அவங்க ஒரு ப்ரொடியூசராக என்கிட்ட சொன்னது நான் நடிக்கணும். விஜய் முரளி சார் என்னை கூட்டு போய் கதை சொல்ல சொன்னார். ஆக்சுவலி அந்த கதை சொல்லிட்டு நான் சொன்னேன், சார் இவங்க வேணா வேற யாரும், நான் ஓப்பன் அப்படியே சொன்னேன். இல்லை அவங்க படமும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நான் காம்ப்ரமைஸ், நான் சரி ஓகே நடிக்க வைக்க முடியும்னு தான் நான் அந்த அவங்கள வச்சு தான் படமே எடுக்கிறேன். எனக்கு கதைக்கு என் கதைக்கு ஒரு சூழல், அதனால அந்த கதையில அமெரிக்காவில் ரிட்டர்ன் அந்த மாதிரி ஒரு கேரக்டராகவே நான் உங்களுக்கு அவங்க என்னவா இருந்தாலும் கதையை மாற்றி தான் பண்ணிடுவேன்.
சார் வேற யாரும் நீங்க ஹீரோயினி ஃபிக்ஸ் பண்ணலையா சார்? இவங்க ப்ரொடியூசரே இருக்கு.
இல்லை நான் எதுவுமே ஃபிக்ஸ் ஆகலைங்க. ஆக்சுவலி இவங்க ப்ரொடியூசர் கம் ஹீரோயின்ன்றதுனால நான் நம்ம வேற எந்த தாட் ப்ராசஸும் நம்ம போகவே முடியாது.
நீங்க அது ஒரு அது ஒரு விஷயத்துக்காகவே ஓகே பண்ணுங்க.
அப்படி நான் ஓகே பண்ணலைங்க.
இல்ல எல்லாருக்குமே ஒரு கதை எழுதும் போது இவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு.
ஆஹா அப்படி அப்படி நாம எழுதின கதையே கதையே கிடையாது இது.
இது வந்து திடீர்னு உருவான சூழல் உருவான கதை. நாங்க பண்ண ஆரம்பிச்ச கதை வேற, ஒரு ஆக்ஷன் பேக்டு ஸ்கிரிப்ட் தான் அது.
ஹீரோயின் உள்ள வந்தனால கதை மாறிடுச்சு.
பண்ணதுனால பண்ணிட்டு இருக்கும்போது பட்ஜெட் அதிகமாக போகும். ஆக்ஷன் மட்டுமே உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸ் எனக்கு ஷூட் இருந்துச்சு. ஃபைட்டு நான் இப்போ லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு போட்ட பட்ஜெட்டு நாங்கள் ஒரு கன்சைனர்ஸ், உங்களுக்கு தெரியும் இந்த இந்த இடத்துல என்ன பிஸ்னஸ் ஆகும்னு தெரியும். அந்த பிஸ்னஸுக்கு பண்ணும்போது அதோட டபுள் ஆச்சு. ஸோ அந்த பட்ஜெட்டில் அதை பண்ண முடியாது, ஏன்னா பண்ணிட்டு பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால ஆக்சுவலாக நீங்கள் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் நிஜமான அந்த ஒரிஜினல் ஸ்கிரிப்ட், நான் எழுதியிருந்த script. Second half out and out வேற ஒரு ஸ்கிரிப்ட். அது வேற சூழலால எல்லாம் பேசி உட்காந்து பட்ஜெட் தாங்க மாட்டோம், நம்ம இது கன்சைனாக ஒரு குடும்ப கதையாக மாற்றலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக குடும்ப கதையாக, செகண்ட் ஹாஃப் மொத்தமாக டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகி ஃபுல் ஆக்ஷன் மோடே மாறிடும். அதனால அந்த சூழலுக்கு அந்த மாதிரி சரி பட்ஜெட் உண்மை காரணம் பட்ஜெட் தான், பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணிடணுன்றதுனால சரி குடும்ப சூழலாக பண்ணிடணும், ஒரு குடும்ப கதையாக இருந்தது. ஆல்ரெடி என்னுடைய நிறைய சம்பவங்கள் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் நான் ஆல்ரெடி கேதர் பண்ணி வச்சிருந்ததுனால கரெக்டாக அந்த அவருடைய கேரக்டருக்கும் இப்போ அந்த டைமில் நடந்த அந்த அந்த எப்படி சொல்லுவாங்க ஸ்கேமும் கரெக்டாக மெர்ஜ் ஆயிடுச்சு எனக்கு. அந்த ஸ்கேமை வச்சுட்டு என்னோட சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாருமே நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் தரவுகள் எடுத்து யார் என்ன எப்படி வந்தா நீ எப்படி உள்ளே போனன்றது எல்லா விஷயத்தையும் கேட்டு நான் கதையாக பண்ணது தான் அந்த கதை. ஸோ இந்த கதைக்காக அவங்களுக்காக நான் கதையை மாற்றல, எங்களுக்கு அந்த உள்ளே போகும்போது இருந்த ஸ்கிரிப்ட் வேறு. அந்த சூழல்ல எங்களுக்கு பட்ஜெட்டு கண்டிப்பாக நிஜமாக ஆயிருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். எங்களால் இன்னைக்கு இவ்வளோ தூரம் உட்காந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம், மொழியை கூட சிரமப்படுத்துவோம். அதான் உண்மை. பாவம் அவங்கள நம்ம அவ்வளோ தூரத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, திருப்பி பணத்தை திருப்பி கொடுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸ்ரீகாந்த் சார் எப்படி சார் ஓகே சொல்லிட்டாரா? ப்ரொடியூசரும் இவங்க தான், ஹீரோயின் இவங்க தான் போது அவர் எப்படி
அவர் கதை சூழல் தெரியும். நான் தான் சொன்னேன், இந்த கதை கூட ஒரு ஆறு வருஷம் டிராவல் ஆயிருக்காரு அந்த கதைக்குள்ள. நாங்கள் ஆஃப் இயர்ல தான் கதையை மாற்றுறோம். கதையை மாற்றும் போது அவருக்கு அவருக்கு ஒரு டேரக்டராக ஏமால இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்பிக்கை தான்.
நம்பிக்கை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேட்டிகளே தனியாகவே வேற ஒரு படத்தையும் என்னை ரெக்கமெண்ட் பண்ணார். இதுக்கு முன்னாடி ஒரு நான் அந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வேற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட அந்த டேரக்டர் சரி இது ஆகும்போது என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. சங்கர் தினசரி சங்கர் போய் பாருங்க பண்ணி தருவார். இந்த இந்த வேர்டு வந்து நான் அவருக்கு என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைனால வந்து உருவானது. ஸோ அதனால அவருக்கு அந்த இதெல்லாம் ஒன்றும்
இப்ப மத்தவங்க பேசுற மாதிரி உங்களுக்கும் இந்த ஹீரோயினுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சுகமா தான் இருக்கும். அடுத்த படம் ஏதாவது பண்றீங்களா?
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, மன உரசல் எல்லா எல்லாருக்குமே இருக்கு. எனக்கே என் ப்ரொடியூசர் டெய்லி சண்டை நடக்கும். யாருக்கு தான் நடக்காது? குடும்பத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டி சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. யார் வீட்லயும் சண்டை இல்லை. நீங்க அதுக்காக உரசிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? முரசி அது கிடையாது. இல்லை, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது நூறு சதவீதம் நான் தான் சொன்னேனே, நான் மொத்தம் தமிழ் தெலுங்கு எல்லாரும் சேர்த்து ஒரு சாலிடா அப்படி இப்படி சேர்த்து ஒரு ஐம்பது படங்களுக்காக நான் போய் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஐம்பது படங்கள்ல நாற்பத்தொன்பது படம் தான் பிரச்சனை எல்லாம் போயிருந்தது. ஒரு படம் தான் எங்கேயாவது பிரச்சனையோட இருந்தது, பிரச்சனை இல்லாமல் இருந்தது. மித்த நான் நாற்பத்தொன்பது படங்களும் ஏதாவது ஒரு சூழல்ல யாருக்காவது வந்துட்டே இருக்கும். நானே என் முத படம் தான் அப்படிதான். தாண்டி வேற ஒரு சூழல்ல அவர் சொல்றாரு, நான் நம்புறேன். ஆனா அதுக்கப்புறம் அது அது இல்லைன்னும் போது வேற சூழல் நடக்குது. இது வந்து நம்பிக்கையின் பேர்ல நடக்குது தான் சினிமா. நான் வாயால சொன்ன ஒரு கதையை நம்பி ஒரு இத்தனை பேர் இத்தனை கோடி ரூபாய் பேரும் வாயில சொன்ன கதை தான் இது. பேப்பர் எடுத்து கூட இப்போ வீட்டுல போயிட்டேன். நான் வாயில சொன்னா எடுப்பேன் நம்பிக்கை கொடுக்குறாங்கன்னும் போது வரும். அப்புறம் போது நம்புறாங்க, வேற ஒரு ரீசனும் கிடையாது.
இப்ப அடுத்த படமா அவங்க கூட சேர்ந்து பண்ண போறோங்களா எப்படி சார்?
யார் சார்? யார்?
அவங்க தயாரிப்பாளர் ஹீரோயின்
இல்லை இல்லை, நான் வேற கமிட்மெண்ட்ல பேசியிருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சார் ப்ராஜெக்ட் அடுத்தது?
அடுத்தது ஒரு இதே ட்ராமா, ஆனால் அது ஒரு ஒரு ஹாரர் பேஸ்டு ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி ஓகே இருக்குது. அதில் ஆனால் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கணும் அதுக்கு. அதுவும்
சரி, உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆன சூழ்நிலையில் உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
கிட்டத்தட்ட
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? என்னவா இருக்குது? ப்ரொடியூசருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ப்ரொடியூசருக்கு எதுவும் நான் சொல்ல விரும்பலைங்க. எனக்காக அவங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? இன்றைக்கி இன்னைக்கு சூழலில் படம் ரிலீஸ் ஆகிறது ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம். நான் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, கை தூக்கி கை கூப்பி நன்றி சொல்லிக்கிறதுக்கு அது ஒரு அது ஒரு முக்கிய காரணம். அந்த படம் இன்னைக்கு வரும் வராது. இன்ஃபேக்ட் என் ஊர் சொந்த ஊர் பாண்டிச்சேரி. என் பாண்டிச்சேரியில் ரிலீஸ் ஆகல படம். எங்கள் அம்மா போய் நான் சிதம்பரம் என் தம்பி எங்கே இருக்கேன்னு பார்த்துட்டு சிதம்பரத்துக்கு காரில் கொண்டு போய் காமிக்கிறேன். இல்லை சென்னைக்கே வரேன், நான் சென்னையில் நைட் ஷோ மாயாஜாலில் இருக்குது, இவ்வளோ இதெல்லாம் வந்து போகிறதுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு படம் ரிலீஸ் பண்ணாதலையோ இது ஆயிடுச்சே, இது பிஸ்னஸ் ஆகலையே, வச்சிருந்துட்டு பிஸ்னஸ் ஆகிற வரைக்கும் வச்சிருப்போம்னு நினைக்காம அவங்க சூழலை புரிஞ்சுக்கிட்டு ரிலீஸ் பண்ணதுக்கு அவங்கள மிக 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 நன்றி சொல்லிக்கிறேன் நான். அவங்க மேலே எனக்கு எந்த விதமான வருத்தம்லாம் எதுவும் கிடையாது. நிஜமா எனக்கு ஒரு ப்ரொடியூசராக எனக்கு வந்து ஒரு கதையை கேட்டு ஓகே பண்ணி படம் கொடுத்துருக்காங்க. நான் அவங்கள அந்த உரசல் இருந்துகிட்டே தான் இருக்கும், இருந்துட்டு இருக்கும். பட் அதுக்காக நான் அவங்கள இது பண்ணுறது அதெல்லாம் இல்லை. அதான் உண்மை.
Okay sir, thanks.
இதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசுவீங்களா சார்?
யார் கூட நான் மெசேஜ் பண்ணுவாங்க, எப்போயாவது கான்டாக்ட் பண்ணுவாங்க. நான் பேசுறது நான் பொதுவாக யார்கிட்டையும் ரொம்பலாம் இது பண்ணிக்க மாட்டேன். இப்போ என் படத்தில் நடிச்ச ஹீரோ ஹீரோயின் யாருக்கிட்டையுமே ரொம்ப டச்லாம் கிடையாது எனக்கு. ஏன்னா நான் இந்த காலை என்னுடைய வேலைகள் முடிஞ்சுன்னா இங்கே மாலை ஆச்சுன்னா இன்ஸ்டியூட் வச்சிருக்கேன். ஒரு பத்து வாத்தியார் வேலை பார்க்குறாங்க. அவங்க அந்த வேலைகள்ல எனக்கு போய் சரியா இருக்கும். அந்த படங்கள் வேலைகள் போயிட்டு இருக்கும்போது அந்த வேலைகள் நான் சேர்த்து பார்க்குற வேலைகளாக தான் இருக்கும் மெயினாக. அதான் உண்மை.
அடுத்து யாரை வச்சு சார் படம் பண்ணலான்னு இருக்கீங்க?
ஆக்சுவலி அது ஒரு ரெண்டுமே ரெண்டுக்கு ரெண்டு ஸ்கிரிப்டுமே ஹீரோயின் ஓரியன்ட் தான்.
ஆ.
கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கலாம். இப்போதைக்கு எதுவும் நாம சொல்ல சூழல் சூழல் இல்லை.
இல்ல, அதான் இல்ல, யாரு அதான் சொ- பேரு இல்ல, நயன்தாரா மாதிரியா இல்ல த்ரிஷா மாதிரியா?
அது இருக்காங்க நிறைய ஆர்டிஸ்ட்.
ஆ.
ஆஹா அது த்ரிஷா ஒரு ஆப்ஷன் அதில் கண்டிப்பாக.
ஆ, அது
த்ரிஷா மேம், ஐஸ்வர்யா லட்சுமி, மஞ்சு மஞ்சு வாரியர், இந்த மாதிரி ஆர்டிஸ்டுகளுக்கான.
ஆ.